இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நெட்ஃப்ளிக்ஸில் வந்து தமிழ் படங்கள் எத்தனையோ ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் வந்து அதிகமாக பார்க்கப்பட்ட படங்கள், அதுவும் top 10 தமிழ் படங்களை பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நெட்ஃப்ளிக்ஸில் 10வது இடத்துல வந்து என்ன படம் என்றால் நெல்சன் திலீப் குமார் இயக்கத்தில் தளபதி விஜய் அவர்கள் நடித்த பீஸ்ட் படம். இந்த படம் தியேட்டரில் சரியாக ஒர்க் அவுட் ஆகல, விமர்சனம் கழுவி ஊற்றுனாங்க. ஆனாலும் கூட இந்த படம் நெட்ஃப்ளிக்ஸில் வந்து ஒரு மிகப்பெரிய உள்ள பரபரப்பாக வியூஸ் போயிருக்கு. எவ்வளோ பேர் பார்த்துருக்காங்கன்னா 7.8 மில்லியன் வியூஸ் வந்து போயிருக்கு. படம் ரிலீஸ் ஆகி 4 வருஷம் ஆகுது. இப்போ 9வது இடத்துல என்ன படம் என்றால் நம்ம அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன் நடித்த dragon. எவ்வளோ பெரிய ஹிட், இந்த வருஷத்தோட ஹிட் நமக்கே தெரியும். 150 கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஆச்சு இந்த படம். இந்த படம் வந்து இந்த ஒரு 6 மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா 8.7 மில்லியன் வியூஸ் போயிருக்கு. சாதாரண விஷயமே இல்லை. பாருங்கள், பீஸ்ட் வந்து 4 வருஷம் ஆகுது. 4 வருஷத்துலேயே 7.8 மில்லியன் வியூஸ் தான். ஆனால் dragon இப்போ ரிலீஸ் ஆச்சு, 6 மாதம் தான் ஆகுது, அதுக்குள்ளே 8.7 மில்லியன் வியூஸு. இது 9வது இடத்துல. 8வது இடத்துல என்ன படம் என்றால் நம்ம சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் kamalhaasan நடித்த Indian 2 போன வருஷம் ஜூலை மாதம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் கிட்டத்தட்ட 1.25 வருஷம் ஆகுது. இந்த படத்தை இது வரைக்கும் 9.3 மில்லியன் மக்கள் பார்த்துருக்காங்க. அவ்வளோ வியூஸ் போயிருக்கு. இது 8வது இடத்துல இருக்குது. 7வது இடத்துல என்ன படம் என்றால் போன வருஷம் இதே டைமில் ரிலீஸ் ஆன நம்ம கார்த்தியும் அரவிந்த்சாமியும் நடித்த மெய்யழகன் படம். இது வந்து பார்த்தீங்கன்னா 10 மில்லியன் வியூஸ் போயிருக்கு. இது பெரிய வியூஸ் தான். அதே மாதிரி நம்ம அடுத்த இடத்துல யார்? 6வது இடத்துல நம்ம நடிப்பின் அசுரன் தனுஷ் இருக்கிறார். அவருடைய படம் வாத்தி இது வரைக்கும் 11 மில்லியன் வியூஸ் போயிருக்கு. அதாவது 11.8 மில்லியன் வியூஸு, கிட்டத்தட்ட 12 மில்லியன் கூட வச்சுக்கலாம், தப்பே கிடையாது. 5வது இடத்துல என்னன்னா நம்ம தளபதி விஜய் தான் இருக்கு. அப்படி தி கோட் படம் வந்து போயிருக்கு. 12.2 மில்லியன் வியூஸ் போயிருக்கு. படமும் சரியாக போன வருஷம் ரிலீஸ் ஆச்சு. போன வருஷம் என்ன இருந்தால் ஒரு வருஷம் கூட ஆகல இன்னும், ஆனாலும் கூட 12 மில்லியன் வியூஸ் போயிடுச்சு. வேற லெவலில் போயிருக்கு. அப்போது 4வது இடத்துல என்ன படம் என்றால் நம்ம சிவகார்த்திகேயனோட சாய் பல்லவி நடித்த அமரன் படம் 13.6 மில்லியன் வியூஸ் போயிருக்கு. மிகப்பெரிய சாதனை. 3வது இடத்துல என்ன படம் என்றால் நம்ம அஜித் படம். இது வரைக்கும் பாருங்க, அஜித் படமே வரல, துணிவு தான் இருக்குது. துணிவு 3வது இடத்துல இருக்குது. 16.4 மில்லியன் வியூஸ் போயிருக்கு. இதுவும் மிகப்பெரிய சாதனை தான். 2வது இடத்துல என்ன படம் என்றால் லோகேஷ் ராஜ் இயக்கத்தில் நம்ம தளபதி விஜய் நடித்த மிகப்பெரிய வெற்றி பெற்ற ஒரு படம். விமர்சகர் கழுவி ஊற்றுனாங்க, அது உண்மைதான். ஆனால் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி, 600 கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஆச்சு அப்படின்னு லோகேஷ் கனகராஜ் கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. இந்த படம் 22.1 மில்லியன் வியூஸ் போயிருக்கு. படம் ரிலீஸ் ஆகி 2 வருஷம் கூட ஆகலை, ஓகேங்களா? 2வது இடத்துல இருக்குது. அப்போ முதல் இடத்துல என்ன படம்டா, வேற என்ன படமாக இருக்கும், வேற லெவல் படமாக இருக்குமோ அப்படிங்கும் போது தான் இந்த வருடத்துக்கு முன்னாடி போன வருடம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைந்த சக்கபோர்டு போட்ட சைனாவிலும் மிகப்பெரிய வசூலை வாரி குவித்த ஒரு படம் நம்ம மக்கள் செல்வன் மகாராஜா, மக்கள் செல்வன் விஜய் சேதுவோட 50வது படம் இந்த மகாராஜா. அதுதான் 27.1 மில்லியன் வியூஸ் போயிருக்கு. வேற லெவலில் போயிருக்கு. நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனமே மிரண்டு போயிடுச்சு. ஸோ அப்பேற்பட்ட ஒரு சாதனை இதுதான் இப்போ நம்பர் 1 ஆகுது. ஸோ இதுதான் நெட்ஃப்ளிக்ஸில் கொடியட்டி பறக்கக்கூடிய பறந்து கொண்டிருக்கிற top 10 தமிழ் படங்களோட லிஸ்ட்டு. இதில் உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால், ஆனால் இந்த படம் வந்திருக்கலாமே, இந்த படம் எப்படியா இவ்வளோ மில்லியன் வியூஸ் போச்சு அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், எதுவாக இருந்தாலும் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.